Hi friends, welcome back to my channel. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது DD Vlogs கல்வியே துணை. ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா வீடியோ போட்டு. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இப்போல்லாம் ஒரு ஒன் மந்த்ஸ் ஒன்ஸ் தான் வந்து ஏதாவது வீடியோ போடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வருது. ஏன்னா நமக்கு படிக்கிறதுலேயே டைம் போயிடுது. சரி ஓகே, போட்டால் வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லைங்களா கண்டென்ட்டு. சும்மா வந்துட்டு நம்ம அதை அப்படி பண்ணுங்கள் இதை அப்படி பண்ணுங்கள் அப்படி அப்படி போடுறதுனால ஒரு யூஸும் இல்லை. அதெல்லாம் நிறைய பேர்த்துக்கு நம்ம படிக்கிறவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் வந்துட்டு நல்லா அந்த பிஹைனராக இருக்கிறவங்க இருப்பீங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து சில விஷயங்கள் வந்து பண்ண பண்ண தான் தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து இப்போ நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து படிச்சுட்டு வரும்போது என்னென்னலாம் மிஸ்டேக் பண்ணி கரெக்ட் பண்ணி வந்திருக்கேன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சொல்லும்போது வந்து ஓகே இவங்களே இப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தாட் வரும் இல்லைங்களா. ஜஸ்ட் ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிகினராக வரவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், எவ்வளோ நாளில் படித்தா பாஸ் பண்ணலாம், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். அடுத்து இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி எல்லாம் படிச்சுட்டு இருந்திருப்போம் இல்லைங்களா. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு நமக்கு ஒரு டூ மந்த்ஸ் தான் வந்து ஃபுல்லாக நம்ம கையில் இருக்கிறது. த்ரீ மந்த்ஸ் ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்ல முடியாது. டூ மந்த்ஸ் தான் வந்து நம்ம கையில் ஃபுல்லாக இருக்கிற டைமே. ஸோ அந்த டைமை வந்து எப்படி யூஸ் பண்ணி நம்ம கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து படிக்க ஆரம்பிக்கும் போது நிறைய வீடியோஸ் இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு இது யோசனை வரும். நான் வந்து இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இனிமேல் வந்து வெறித்தனமாக படிக்க போகிறேன், என்னால் படித்தா கிளியர் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய இதில் கேட்பீங்க, நிறைய யோசனையில் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, இந்த எக்ஸாம் வந்து நம்ம ஜஸ்ட்டு வந்து புதுசாக வந்தோடனே ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் படித்தா கிளியர் பண்ணிடலாமா அப்படின்னா கிடையாது. நீங்கள் யார் எங்கே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் த்ரீ மந்த்ஸ் இப்படி படிங்க அப்படின்னு சொல்லி படித்தா போதும் கிளியர் பண்ணிடலாம் அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்பாதீங்க, சரிங்களா. இதை வந்து படிக்கணும், tnpsc படிக்க உள்ளே வரீங்க அப்படின்னா இதை புரிஞ்சுக்கிறதுக்கே வந்துட்டு உங்களுக்கு அட்லீஸ்ட் வந்து ஒரு டூ மந்த்ஸாவது தேவைப்படும். நீங்கள் வந்துட்டு இது வந்து எது எதுக்குள்ளே இருக்குது, எது எது எப்படி இருக்குது, ஜஸ்ட் இந்த புக்கையெல்லாவது ஒரு டைம் ரீட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஓகே இதுதான் உள்ளே இருக்கிற விஷயம், இதை தான் நம்ம படிக்க போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியறதுக்கே வந்துட்டு ஒரு டூ மந்த்ஸ் கண்டிப்பாக வந்து தேவைப்படும். அதனால் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இருக்கிற ஜிஎஸ் எல்லாம் படித்து அதை வந்து நம்ம ரிவிஷன் ப்ராசஸ் கொண்டு போய் எல்லாம் படிக்கணும் அப்படிங்கும்போது அதுக்கு எவ்வளோ ஒரு நாள் தேவைப்படும் அப்படிங்கிறது நீங்கள் யோசிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன் இயர் வந்து படிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணிடலாம். tnpsc நாலேஜே இல்லாமல் இப்போ தான் புதுசாக உள்ளே வரீங்க அப்படின்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயர் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இதுக்காக வந்து ரொம்ப டெடிக்கேஷனோடு வந்து நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கிளியர் பண்ணிடலாம். இதே வந்துட்டு நீங்கள் ஆல்ரெடி வந்து நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தேங்க, எல்லாம் சொன்னாங்கன்னு நான் அப்பப்போ வருவேன் படிப்பேன், எக்ஸாம் டைமில் படிச்சுட்டு விட்டுருவேன் அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட எஃபர்ட்டை வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இல்லை நீங்கள் இப்போ ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக வந்துட்டு உங்களாலையும் வந்து கிளியர் பண்ண முடியும். அவ்வளோதான் நான் சொல்கிறது. இதே வந்து நீங்கள் புதுசாக இப்போ தான் வந்து நாலேஜ் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஒன் இயர் தேவைப்படும். இது வந்து என்னோட சஜஷன் தான். ஒவ்வொருத்தவங்க படிக்கிற விதம் பொறுத்து மாறும். ஆவரேஜாக இருப்போம், ரொம்ப நல்லா படிப்போம். ரொம்ப நல்லா படிக்கிறவங்களுக்கு அதை விட கொஞ்சம் டைம் வந்து சீக்கிரம் இதாகும். நார்மலாக ஒரு மீடியமாக வந்து ஓகே நான் புரிஞ்சு படிச்சுக்குவேன், எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு ஆவரேஜ் இதில் இருக்கிறவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒன் இயர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் கிளியர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு பிகைனர் இரு இருக்கிறவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸை வந்து எடுத்து கையில் வைக்கணும். சும்மா வந்து இந்த பிடிஎஃபாக பார்த்துட்டோ யூடியூப்பில் அதாவது போடுறாங்க அதையெல்லாம் பார்த்துட்டு அப்படி படிக்கிறதெல்லாம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகே நம்ம கொஞ்ச நாள் இப்படியே பார்ப்போம் அப்படின்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஃபஸ்ட்டு போய் சிலபஸை நீங்கள் குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா குரூப் ஃபோர் சிலபஸை கையில் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லை குரூப் டூவும் எழுதுவீங்க, டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா குரூப் டூ சிலபஸை வந்து எடுத்துகிட்டு வந்து கையில் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஆக்சுவலாக வந்து நான் குரூப் டூ சிலபஸ் தான் எடுக்க வேண்டியது. பட் நான் வந்து சரி ஓகே குரூப் ஃபோர் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற தாட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் சிலபஸை வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க. பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு அதை படிக்க ஸ்டார்ட் பண்ணோம்னா போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சிலபஸை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்தாலும் அதை வந்து டீகோட் பண்ணுங்கள். டீகோட் பண்ணி நீங்களே எழுதுங்க. டீகோட் பண்ணி எழுதுறதுனா அதில் என்னென்ன வார்த்தைகள் இருக்குது, என்னென்ன வந்து இருக்குது சிலபஸில் அப்படின்னு தெரியணும்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் அதை வந்து நம்ம எழுதணும். நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், நான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்தாலும் தமிழ் சிலபஸ் வந்து நான் இப்படி தான் பிரித்து எழுதிட்டேன். நம்ம இப்போ இலக்கணம் மாறினதுனால அதை வந்து ஒவ்வொன்றும் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க, அதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது தனித்தனியாக வந்து நான் பிரித்து எழுதி வச்சுக்கிட்டேன், சரிங்களா? ஏன்னா சிலபஸை வந்து நம்ம அப்படியே பார்க்கும்போது நம்ம எப்படி புக்கில் இருக்கிறது அப்படியே படித்தோம்னா நமக்கு ஒரே இதாக இருக்குது, நம்ம நோட்ஸ் எடுத்து படிக்கிறோம் இல்லைங்க, நமக்கு புரிகிற மாதிரி. அதே மாதிரி தான் சிலபஸும் ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு மொதல் விஷயம் சிலபஸ் தான். ஸோ சிலபஸை எடுத்து இந்த மாதிரி வந்து பிரித்து எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து எது எது படிக்கிறோம் எது எது படிக்கலை அப்படிங்கிறது தெரியும், சரிங்களா? இது வந்து தமிழோடது. ஜிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சிலபஸ் பின்னாடியே வந்து எழுதி வச்சுக்குவேன். ஒவ்வொரு டாபிக் யூனிட் வைஸ் வந்து என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து இப்போ ஜாகிரஃபியோடது வந்து இதெல்லாம் நம்ம படிக்கணும், இதெல்லாம் தான் டாபிக்ஸ் அப்படின்னு. அடுத்து ஹிஸ்ட்ரியோடது, அடுத்து ஐஎன்எம்மோடது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம தனித்தனியாக பிரித்து நோட் பண்ணி எழுதி வச்சுக்கணும். யூனிட் ஃபைவ்ல என்னென்ன இருக்குது, அடுத்து யூனிட் சிக்ஸுனால் என்னென்ன கொடுத்துருக்காங்க, ஓகேவா? அடுத்து பாலிட்டியோடது எல்லாமே வந்து இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு இதுதான் இருக்குது, இதைத்தான் நம்ம படிக்க போகிறோம் அப்படிங்கிற நாலேஜ் கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு இதை பண்ணுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு மெயினாக நீங்கள் பண்ண வேண்டியது புக் கலெக்ஷன் பண்ணணும். புக் கலெக்ஷன்னா படிக்க வேண்டிய எல்லா புக்குமே வந்து உங்கள் கையில் இருக்கணும். நீங்கள் வந்து சும்மா நம்ம இல்லாததெல்லாம் இல்லாத ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பிடிஎஃபாவோ இல்லை ஏதோ ஒன்று எடுத்து அப்படி படிக்கலாம். பட் எல்லாமே வந்துட்டு பிடிஎஃபாக வச்சே நான் படிச்சுக்குவேன் அப்படின்னா அதில் யூஸே கிடையாது. நீங்கள் அது படிக்கிறது வந்து வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லா புக்ஸுமே கலெக்ட் பண்ணுங்கள்.
என்னென்ன புக்ஸ் எல்லாம் கையில் இருக்கணும், என்னென்ன யூனிட்டுக்கு என்னென்ன புக்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இனிமேல் வந்துட்டு பிகைனர்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து எப்படி நல்லா படித்து கொண்டு போகிறது அப்படிங்கிற ஐடியாஸ் கொடுக்குற வீடியோஸ் நம்மளோட சேனலில் ரெகுலராக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். மெயினான புக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புக்ஸ் எல்லாமே நம்ம கையில் இருக்கணும், சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும். அப்புறம் சிறப்பு தமிழ் லெவன்த்து டுவெல்த்து இந்த புக்ஸ் எல்லாமே கையில் இருக்கணும். மேக்ஸ்க்கு வந்துட்டு டென்த் டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் புக்ஸ் வந்து உங்கள் கையில் இருக்கணும். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம ஏதாவது ஒரு கிளாஸ் ஃபாலோ பண்ண எல்லா டைப்ஸ் ஆஃப் சம்ஸும் நம்ம கையில் இருக்கணும். ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கையில் இருக்கணும். நீங்கள் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறது மெயின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் மேக்ஸுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் அப்படின்னு வரும்போது ஜிஎஸ்க்கு வந்து சிக்ஸ்த் டு டென்த்து வரைக்கும் புக்ஸ் இருக்கணும். டென்த்து புக் வந்து மெயினாக எல்லா ஜிஎஸ் யூனிட்ஸோட புக்ஸும் இருக்கணும். அதாவது டென்த்லேயே எல்லாம் கவர் ஆகிடும். அடுத்து லெவன்த் டுவெல்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸு, ஐஎன்எம், பாலிட்டி இதெல்லாம் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது நிறைய இருக்கும். ஸோ அந்த அதனால அந்த புக்ஸ் எல்லாம் நம்ம கையில் இருக்கணும். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு மெயினாக வந்துட்டு சொல்கிறேன் என்னென்ன புக்ஸ் எல்லாம் எது எதெல்லாம் இருக்கணும், அதாவது நோட்ஸ் எது நம்ம அவுட் சைட் நோட்ஸாக எது நம்ம கையில் இருக்கணும், புக்ஸ் எது இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து உங்கள் கையில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு கொஷின் பேப்பராவது எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஜஸ்ட்டு வந்து நம்ம எப்பவுமே படிச்சுட்டே இருக்க போகிறதில்ல. நமக்கு வந்து ஓகே நம்ம இடையில வந்து இதை கொஞ்சம் ரெஃபர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோன்ற டைமில் பார்க்கறதுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வச்சுக்கோங்க. அடுத்து வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேனல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோஸ் உங்களால் படிக்க முடியல அப்படிங்கும்போது வீடியோஸ் பார்த்து படிக்கிற மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் வந்து என்னென்ன மாதிரி வீடியோஸ், யாரோட வீடியோஸ் எல்லாம் நல்லாயிருக்கு அப்படிங்கிறது நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் என்ன பண்ணணும், இப்போ வரைக்கும் ஒரு டூ மந்த்ஸ் இருக்கிறவங்க ஆல்ரெடி படித்தவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இப்போ பிகினர்ஸ்க்கு வந்து சொல்லிட்டேன், நீங்கள் ஃபஸ்ட்டு சிலபஸ் எடுக்கணும், அடுத்து வந்துட்டு புக்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லிட்டு இல்லைங்களா. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் இப்போ தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டூ மந்த்ஸ் தான் இருக்குது. டூ மந்த்ஸில் வந்து நீங்கள் ஜிஎஸ்ஸை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி போகிறது வேண்டாம். தமிழை படிங்க. தமிழை வந்து ஃபுல்லாக டீகோடு, இந்த தமிழ் சிலபஸ் வந்து எப்படி எழுதி வச்சுருக்கேன்னு காட்டு காட்டினேன் இல்லைங்களா. தமிழ் புக்ஸை வச்சுட்டு நீங்கள் வந்து தமிழை ஃபுல்லாக தரோவாக படிங்க. மேக்ஸ் வந்து ஃபுல்லாக பார்த்துருங்க, சரிங்களா. இந்த எக்ஸாம் வந்து உங்களுக்கு வந்து தமிழ் மேக்ஸை வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறீங்க அதில் வந்து நீங்கள் ஒரு டாப் லெவல் மார்க் வர அளவுக்கு நல்லா வந்து தரவு பண்ணிக்கணும். அந்த அளவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜிஎஸ் வந்து நீங்கள் படிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு தமிழும் மேக்ஸ் மட்டுமே படிச்சுட்டு இருக்க முடியல அப்படிங்கும்போது ஜிஎஸ் வந்து ஏதாவது ஒன் ஹவர் டூ ஹவர் வந்து நீங்கள் படிக்கணும்னு தோணுச்சுன்னா படிக்கலாம்.
நான் சொல்கிறது வந்து நீங்கள் நியூவாக இப்போ தான் வந்து காலேஜ் முடிச்சுட்டு இதெல்லாம் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக படிக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு பொருந்தும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு பொருந்தும். ப்ளஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு இன்னொரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு நமக்கு படிக்கிற டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டெய்லி வந்து ஒரு three hours four hours start பண்ணி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக நம்மளால் படிக்க முடியும் ஹவுஸ் ஒய்ஃப்னால. ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு வரணும். இப்போ தான் புதுசாக ஸ்டார்ட் பண்ணி படிக்க ஆரம்பிக்கணும், எடுத்தெடுப்புலேயே நம்ம ஃபைவ் ஹவர்ஸ் உட்காந்து படிக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு தமிழும் மேக்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபோக்கஸ் பண்ணி இந்த இதுக்குள்ளே வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாருங்கள். நீங்களாக ஒரு ஷெட்யூல் போடுங்க. நீங்கள் சிலபஸ் வந்து இப்படி எழுதிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு நாலேஜ் கிடச்சிரும். புக்ஸ் எல்லாம் வச்சு கையில் வச்சு ஓகே நம்ம இந்த ஆர்டரில் படிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாலேஜ் கிடச்சிரும். அந்த ஆர்டரில் ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு வாங்க, சரிங்களா? அடுத்து ஓகே, இப்போ நம்ம வந்துட்டு ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேருந்து படிச்சுட்டு வந்துட்டுருப்போம் இல்லைங்களா? அட்லீஸ்ட் வந்து நம்ம ஒரு செவன் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸாவது படிக்க ஸ்டார்ட் பண்ணி ஒரு படிக்க ஆரம்பிச்சு ஆகிடுக்கும் இல்லைங்களா? இப்போ நான்லாம் படிக்க ஆரம்பித்து ஒரு லெவன் மந்த்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ எனக்கு வந்து ஒவ்வொரு டைம் படிக்கும்போது ஒவ்வொரு விதமான நாலேஜ் வந்து கெயின் ஆகிட்டே தான் இருக்குது. நம்ம என்னென்ன பண்ணிட்டோம், என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ அதெல்லாமும் நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து நமக்கு ஒரு எயிட்டி டேஸ் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸாமுக்கு வந்து அது வந்து ஃபுல்லாக எயிட்டி டேஸ் நமக்கு வந்து இரு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம எயிட்டி டேஸ் படிக்க போகிறோம் அப்படின்னா நமக்கு இடையில எவ்வளோ, அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தோம்னா எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் வரும், நம்ம ஹெல்த் வைஸ் ஏதாவது ப்ராப்ளம் வரலாம், ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இடையில நடக்கும் இல்லைங்களா? ஸோ அதை வந்து நம்ம எயிட்டி டேஸாக கன்சிடர் பண்ணிக்க முடியாது. டூ மந்த்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கணும், சரிங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி வந்துட்டு தமிழெல்லாம் படிச்சிருப்போம், மேக்ஸ் பார்த்துருப்போம், ஜிஎஸ் எல்லாம் ஒரு அளவுக்கு வந்துட்டு நம்ம அட்லீஸ்ட் ஒன் டைமாவது படிக்காமல் இருக்க மாட்டோம், எல்லாமே படிச்சுட்டு வந்திருப்போம். இப்போ நம்ம வந்து அதில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து கண்டிப்பாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து தமிழுக்கு எடுத்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் அப்படிங்கும்போது இது எல்லாமே ரிவிஷன் தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ ரிவிஷன் தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு மார்னிங் வந்து தமிழுக்கு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் எடுத்து படிக்கலாம். ஆஃப்டர்நூன் வந்து ஒன் ஹவர் மேக்ஸ், நம்ம ஆல்ரெடி பார்த்த மேக்ஸ் தான், அதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து எல்லாம் நமக்கு தெரியாத ஏதாவது டாபிக் ஏதாவது தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா உடனே அந்த டாப்பிக்கான சம்ஸ் எடுத்து அப்போவே வந்து நோட்லேருந்து எடுத்து பார்த்து கிளியர் பண்ணிக்கணும், சரிங்களா? ஒன் ஹவர் வந்து கண்டிப்பாக மேக்ஸுக்கு கொடுத்தே ஆகணும். நம்ம மற்றதெல்லாம் படிக்கிறதுல மெயினாக வந்து எதை விட்டுருவோம் பார்த்திங்கன்னா மேக்ஸ் போட்டுடலாம் அப்படிங்கிற தைரியத்தில் விட்டுருவோம். ஆனால் வந்து நமக்கு நிறைய கன்ஃபியூஸ் ஆகிறது வந்து மேக்ஸில் டைம் எடுத்துரும் எக்ஸாமில். ஸோ அதனால் வந்து மேக்ஸுக்கு கண்டிப்பாக ஒன் ஹவர் கொடுத்தே ஆகணும். அடுத்து ஈவினிங் ஜிஎஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜிஎஸ் வந்து ஆல்ரெடி நல்லா தரோவாக இருக்கீங்கன்னா வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துக்கலாம் டைமு. இல்லை ஜிஎஸ் வந்து இன்னும் நான் படித்து முடிக்கலை, நிறைய டைம் தேவைப்படுது அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஃபோர் ஹவர்ஸ் கொடுத்து நீங்கள் படித்தே ஆகணும்.
பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து த்ரீ ஹவர்ஸ் வந்து படிக்கிறீங்க அப்படின்னா ஒன் ஹவர் வந்து ஜிஎஸ்ஸை வந்து அப்போவே ரிவிஷன் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் பின்னாடி வந்து நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ரிவிஷன் பண்ண மாட்டோம். நான் பண்ண பெரிய மிஸ்டேக் வந்து இதுதான். ஜிஎஸ் வந்து நான் எப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங்லேருந்து ஒரு லெசன் அப்படியே படிச்சுட்டே வ எல்லாமே நான் புக்ஸில் இருக்கிற லெசன்ஸ் படிச்சுட்டேன். பட் என்னோடய இது என்னாச்சுன்னா, படிச்சுட்டேன், ஓகே நான் இது படிச்சுட்டேன், நமக்கு நாலேஜ் இருக்குது, ஓரளவுக்கு தெரியும் அப்படிங்கிறதுல டக்கு டக்குன்னு ரிவிஷன் பண்ணாமல் அடுத்தடுத்து இதை பார்த்துட்டே போயிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் திரும்ப வந்து படிக்கும்போது இது நம்ம படித்தோமே அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வந்துட்டு எனக்கு வந்துருச்சு. இது வந்து நான் பண்ண பெரிய தப்பு, ரிவிஷன் பண்ணாமல். ஏன்னா நமக்கு இருக்கிற டைம் வந்து ரொம்ப கம்மி இல்லைங்களா ஹவுஸ் ஒய்ஃப்க்கு. ஸோ நம்ம இந்த டைமுக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் இருந்தனே ஒழிய நம்ம நல்லா வந்து ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இல்லாமல் போச்சு. ஸோ அது வந்து நான் பண்ண பெரிய மிஸ்டேக்கு. நீங்கள் வந்து அப்படி பண்ணிடாதீங்க. நீங்கள் ஜிஎஸ் படிக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன் ஹவர் வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். அடுத்த நாளும் வந்துட்டு த்ரீ ஹவர்ஸ் ஜிஎஸ் படிச்சுட்டு ஒன் ஹவர் வந்துட்டு இதுக்கு முன்னாடி இருக்கிறத வந்து படித்ததை ரிவிஷன் பண்ணி அப்படி கொண்டு போங்க. அப்போ தான் வந்து மறக்காமல் இருக்கும். நான் வந்து இப்போ கொஞ்ச நாளாக தான் ரியலைஸ் பண்ணி அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்கோரிங் யூனிட்ஸை வந்து நம்ம இருக்கிற எயிட்டி டேஸில் வந்து நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்து வச்சுக்கணும். அதாவது ஸ்கோரிங் யூனிட்ஸ்னால் என்னென்னு உங்களுக்கே தெரியும். பாலிட்டிக்கு வந்து நமக்கு ஃபிஃப்டீன் மார்க்ஸ் இருக்குது. யூனிட் ஃபைவ்ல வந்து எக்கனாமிக்ஸ், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வந்து டுவெண்ட்டி மார்க்ஸ் இருக்குது. யூனிட் சிக்ஸுக்கு டுவெண்ட்டி மார்க்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்னென்ன சப்ஜெக்ட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலான்னா ஐஎன்எம்க்கும் ஜாகிரஃபிக்கும் வந்துட்டு நம்ம கொடுக்கலாம். ஹிஸ்ட்ரியும் சயின்ஸும் வந்துட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம படித்து முடிச்சுக்கிறது ஓகேவாக இருக்கும். இது வந்து என்னோட சஜஷன். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு நமக்கு ஒரு அளவுக்கு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுற கொஷின்ஸ் வரும். பட் ஹிஸ்ட்ரி நிறைய இருக்குது, சயின்ஸும் நிறைய இருக்குது. அதில் வந்து எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு அளவுக்கு அதை நம்ம படிக்காமல் போகக்கூடாது, ஜஸ்ட் படித்து தான் ஆகணும். அதை ஒரு அளவுக்கு படிச்சுட்டு நல்லா படித்து முடிக்க வேண்டியது நம்ம இந்த யூனிட்ஸ் தான். ஸோ நம்ம வந்து நிறைய இருக்குது அப்படின்னு பார்க்கறத விட இந்த எயிட்டி டேஸ் எயிட்டி டேஸுங்கும்போது டூ மந்த்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த டூ மந்த்ஸில் நம்ம இந்த யூனிட்ஸ் எல்லாமே வந்து நல்லா தரவு பண்ணி வைக்கணும். ஆல்ரெடி ஒரு டைம் ரெண்டு டைம் நமக்கு அந்த நாலேஜ் இருக்கும், படிச்சிருப்போம். பட் ரிவிஷன் பண்ணி நல்லா படித்து வைக்கணும். ப்ளஸ் மேக்ஸும் தமிழும் வந்து டெய்லி அதுக்கு வந்து ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம கொடுத்து தான் ஆகணும். மினிமம் வந்துட்டு எயிட் ஹவர்ஸ் வந்து படிக்கணும். நம்ம ஆல்ரெடி படித்தவங்களும் வந்து எயிட் ஹவர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறதா என்னோட இது. நீங்கள் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்து தான் ஆகணும். அட்லீஸ்ட் ஒரு டென் ஹவர்ஸாவது படிக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி படித்தா மட்டும்தான் இப்போ இருக்கிற காம்படிஷனில் நம்ம உள்ளே போகிறதுங்கிறது சாத்தியமாகும். எனக்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ஜிஎஸ்சில் பண்ண மிஸ்டேக்ஸ்னால நிறைய விஷயம் எனக்கு மறந்ததுனால வந்துட்டு இன்னுமே வந்து நான் வந்து அதில் ஸ்கோர் பண்ணுறதுக்கு ட்ரபுளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன். பட் இருந்தாலும் பார்ப்போம். நான் இப்போ வந்து படிக்கவும் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம் நம்ம எப்படி கொண்டு போக முடியுது அப்படின்னு. நீங்களும் வந்து நல்லா படித்து ஸ்கோர் பண்ணுற எப்படி ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவை பாருங்கள். மெயினாக வந்துட்டு இன்னொரு விஷயம், ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து டெய்லியும் பார்த்துட்டே இருக்கிறது நல்லது. அதுக்கும் வந்து நமக்கு டைம் இருக்காது தான். பட் ஜஸ்ட்டு வந்து இடையில வந்துட்டு நம்ம அப்பப்போ வந்துட்டு நம்ம என்ன யூனிட்டில் படிக்கிறோமோ அந்த யூனிட்டுக்கு உண்டான ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எடுத்துகிட்டு சும்மா ஜஸ்ட்டு இது ஓ இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்திருக்கு இப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிறதும் நல்லது. அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் வந்துட்டு மெயினாக வந்துட்டு இப்போ இருக்கிற eighty days at least sixty டேஸில் வந்துட்டு எப்படி நம்ம படித்து முடிக்கலாம். மெயினாக வந்துட்டு அந்த ஜூலை மந்தில் வந்து லாஸ்ட் ஒரு டென் டேஸ் வந்துட்டு நீங்கள் எதுவுமே படிக்கவெல்லாம் முடியாது. தமிழும் மேக்ஸும் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த டூ மந்த்ஸில் வந்து நீங்கள் ஜிஎஸ்சில் வந்து நான் இம்பார்ட்டண்ட்டாக ஸ்கோரிங் யூனிட் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து ஃபுல்லாக படித்து தரோ பண்ணுறது மட்டும்தான் இந்த சிக்ஸ்டி டேஸில் நம்மளோட வேலை. இந்த டென் டேஸ் வந்து தமிழும் மேக்ஸும் பார்க்குறது மட்டும்தான் நம்ம வேலையாக வச்சுக்கணும். மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. இந்த எஃபர்ட்டை வந்து போட்டு நம்ம எக்ஸாமை வந்து நல்லா கிளியர் பண்ணணும். இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணணும். டெஸ்ட் அட்டன் பண்ணாமல் இருக்காதிங்க. நீங்கள் ஆன்லைனில் அட்டன் பண்ணாலும் சரி, இல்லை ஆஃப்லைனில் நேராக போய் அட்டன் பண்ணாலும் சரி, டெஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து இருக்கணும். டெஸ்ட் இல்லாமல் எக்ஸாம் போய் எழுதிடாதீங்க. ஆல்ரெடி எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நான் வந்து சொல்கிறேன். இனி வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வந்துட்டு எந்தெந்த புக்ஸ், எந்தெந்த லெசன்ஸ் எல்லாம் படிக்கணும், நம்மளோட எந்தெந்த ஸ்டாண்டர்டில் எந்தெந்த லெசன்ஸ் படிக்கணும், எப்படி படிக்கணும், அதுக்கு என்னென்ன வேணும். ஒரு யூனிட் எடுத்துக்கிறோம், இப்போ பாலிட்டி எடுத்துக்கிறோம்னா அதுக்கு தேவையானதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன். என்னென்ன புக்ஸ் வேணும், நம்ம கையில் வச்சுருக்கணும் மெயினாக படிக்க ஆரம்பிக்கும் போது அப்படிங்கிறதும் ஆல்ரெடி நான் வந்து என்கிட்ட இருக்கிற புக்ஸ் என்னங்கிறது போட்டிருப்பேன். பட் மெயினாக என்னென்ன தேவை அப்படிங்கிறதெல்லாம் இனி அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இருக்கிற கொஞ்ச நேரத்தில் வந்துட்டு நம்ம கண்டிப்பாக வந்துட்டு படித்து கிளியர் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து என்ன மாதிரியே யோசிச்சுட்ருப்பீங்க. நானே வந்து நிறைய டைம் யோசிப்பேன், என்னடா நம்மளை விட நிறைய பேர் இன்னும் நல்லா மார்க் வாங்கிட்டு இருக்காங்க, நம்ம இப்போ படிக்க ஆரம்பித்து நம்ம கிளியர் பண்ண முடியுமா, நம்ம இன்னும் இவ்வளோ முடிக்காமல் இருக்கோம் அப்படிங்கிற பயம் உங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கும் வந்து இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் நம்மளோட எஃபர்ட்டையும் முயற்சியும் வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்கான ரிசல்ட் வந்து கிடைக்கும்னு நம்புவோம். ஸோ நம்மளால் அதுதான் முடியும். நம்ம வேறு பெருசாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து நம்ம வேலையை வந்து கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும் இல்லைங்களா? அவ்வளோதான். Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். ஆல் the best. எல்லாம் நல்லா படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.